நேயர்களுக்கு வணக்கம். சனியும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்திலே இணைந்திருந்தாலோ அல்லது ஒருவருக்கு ஒருவர் நேரடியாக பார்த்து கொண்டாலோ, பரஸ்பர பார்வை, சமசப்தம பார்வை இருந்தாலோ அவர்கள் தீய பலனை தருவார்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய நுட்பம் என்னவென்றால், சூரியன், செவ்வாய், சனி ஆகிய மூன்று கிரகங்களும் வறண்ட கிரகங்கள். சூரியனோடு சனி இணையும் போது ஏற்படும் பலன்களை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளேன். அதை அதிகமான நேயர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதை போல்தான் தற்போது செவ்வாயும் சனியும் ஒரு ராசியிலே இணைந்தாலோ ஒருவருக்கு ஒருவர் சமசப்தம பார்வையாக, பரஸ்பர பார்வையாக பார்த்து கொண்டாலோ என்ன பலன்கள் தருவார்கள் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். நீசமாவார். சனி செவ்வாயினுடைய மேச ராசியிலே நீசமடைவார். ஆனால் செவ்வாய் சனியினுடைய மகர ராசியிலே உச்சமாவார். இவ்வாறான நிலையை இவ்விரு கிரகங்களும் பெற்றிருக்கின்றன. ஆனால் இந்த இருவரும் ஒரு சில ராசிகளை தவிர மற்ற ராசிகளிலே இணைந்தால் அது குலநாசம் செய்யும் என்றும், உறவினர்களுக்கு எதிராக, தன் குலத்திற்கு எதிராக, தன் இனத்திற்கு எதிராக, தன் மதத்திற்கு எதிராக அந்த ஜாதகர் பல வேலைகளை செய்து அவப்பெயரை சம்பாதிப்பார். அதன் மூலம் சமுதாயத்தின் கெட்ட பெயரை அவர் அடையக்கூடும். உறவினர்களிடம் அந்த ஜாதகர் ஒரு அவமரியாதையையும் நல்ல பழக்கமில்லாத ஒரு நிலையையும் ஏற்படுத்தி தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குலநாசம் என்ற வார்த்தை தனது குலத்திற்கு எதிராக செயல்படும் ஒரு தன்மையை இங்கே குறிப்பிடுகிறது. இதை போன்று முக்கியமான இடங்களான ஏழாம் இடம் இல்வாழ்க்கைக்கு, குடும்ப வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்திலே செவ்வாயும் சனியும் இணைந்திருந்தால் அவருடைய மனைவி பல்வேறு தோஷங்களை பெற்று நல்ல பெயரை சம்பாதிக்க முடியாது. அடுத்து கணவனிடமும் நல்ல உறவு நிலைகள் நிலவாது. கணவனும் மனைவிக்கு கட்டுப்பட்டவராக இருக்க மாட்டார். எதிரான வேலைகளைத்தான் செய்து அவரது எதிர்ப்பை பெறுவார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இரண்டாம் இடம், எட்டாம் இடம், இது குலப்பெருமையை குறிக்கக்கூடிய இரண்டு இடங்கள். அந்த இட இரண்டு இடங்களிலுமே இவ்வாறான சேர்க்கை, இவ்வாறான நேருக்கு நேரான பார்வை ஏற்படுமானால் அது நான் ஏற்கனவே சொன்ன குலநாசத்தை உறுதிப்படுத்தும் வகையிலே இருக்கும் என்றும் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது எந்த ராசியில் இருந்தால் இந்த கிரகங்கள் நல்ல பலனை தரும் என்பதை பல்வேறு சுவடி நூல்களிலே பெருமையாக எழுதியிருக்கிறார்கள். அரசனுக்கு சமானமான ஒரு அந்தஸ்தான நிலையை உருவாக்கி தரும் வசதியான வாழ்க்கையை அந்த ஜாதகர் பெறுவார். தனவந்தனாக இருப்பார், புகழ்பெற்றவராக இருப்பார், மக்களின் பெருமையையும் புகழையும் பெற்று உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாலு ராசிகள் உபஜய ஸ்தானங்கள், வெற்றி தரும் ஸ்தானங்கள். உபஜய ஸ்தானங்கள் என்றாலே வெற்றியை தரும் ஸ்தானங்கள் என்று பொருள். அது மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம். மூன்றாம் இடம், ஆறாம் இடம் அசுப கிரகங்களுக்கு ஏற்ற இடம். அசுப கிரகங்கள் மூணு ஆறில் இருந்தால் தீய பலன்களை செய்ய மாட்டார்கள், தரமாட்டார்கள். அவர்கள் நல்லவர்களாக மாறுவார்கள். நல்ல பலன்களையே ஜாதகர்களுக்கு வழங்கி ஜாதகரை உயர்த்துவார்கள். மூணு ஆறு அவர்களுக்கு மிகவும் வேண்டப்பட்ட இடம். அதே போல்தான் பதினோராம் இடம். பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடிய அசுப கிரகங்கள் அந்த ஜாதகரை மிகப்பெரிய செல்வந்தனாக உயர்த்தும்.
என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே அசுப கிரகங்கள் வலுப்பெற்று ஜாதகத்திலே அமைந்தால் அசுப வழியிலே பொருளீட்டுவார்கள் என்று ஒரு கருத்தும் இருக்கிறது. இவ்வாறு இந்த மூணு ஆறு பதினொன்னாம் இடங்களிலே சனியும் செவ்வாயும் சேர்ந்து ஒருவருக்கொருவர் தங்களது இடங்களை மாற்றி அமைந்தாலோ அவர்கள் நல்ல பலனை, உயர்ந்த பலன்களை அந்த ஜாதகருக்கு தந்து அந்த ஜாதகரின் அனைத்து நடவடிக்கைக்கும் உறுதுணையாக இருந்து அவரை உயர்த்துவார்கள். வாழ்க்கையிலே மிகப்பெரிய செல்வந்தனாகவும் புகழ் பெற்ற ஒரு ஜாதகராகவும் அந்த ஜாதகர் அரசனுக்கு சமமான அந்தஸ்தையும் செல்வத்தையும் உடையவராக இருப்பார் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று ராசிகளும் உபஜய ஸ்தானங்கள். அடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது உச்ச கேந்திரம். அடுத்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். நமது ஜீவனத்திற்கு உரிய தொழிலையோ அல்லது உத்தியோகத்தையோ ஏற்படுத்தி நம்மை வாழ வழிவகுக்கும் ஒரு ஸ்தானம் பத்தாம் இடம். அது தசமகேந்திரம், வானூச்சி என்றெல்லாம் கூட புகழப்படுகிறது. இந்த பத்தாம் இடத்திலே கூட சனியும் செவ்வாயும் இருந்தால் மிக மேன்மையான வியாபாரத்தையோ மிக உயர்ந்த பதவியிலேயோ அந்த ஜாதகர்களை அமர்த்தி ஜாதகர்களை தனவந்தராக மாற்றுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மூணு ஆறு பத்து பதினொன்னாம் இடங்களிலே சனியும் செவ்வாயும் இணையலாம். இணைந்தால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பார், புகழுடையவராக இருப்பார், அந்தஸ்தை பெறுவார், நல்ல குடும்ப அமைப்பும் பெற்று சற்புத்திரர்களை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை அவர் பெறுவார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு ஸ்தானங்கள் தவிர மற்ற எட்டு ஸ்தானங்களிலே இவர்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது ஒருவருக்கு ஒருவர் இடத்தை மாற்றி அமர்ந்திருந்தாலோ அல்லது சமசப்தமமாக நேரடியாக ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டாலோ அது குலநாசத்திற்கு உரிய அமைப்பு என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்பை பெற்ற ஒரு ஜாதகர் தன் உறவினர்கள், உற்றார் உறவினர், தனது சமுதாயத்தினர் மற்றும் அந்த ஊரிலே குடியிருக்கும் அனைத்து வகை மக்களிடமும் நல்ல பெயரை பெறமாட்டார். பல சிரமங்களையும் அவமானங்களையும் அடைவார் என்றும் தனது இருப்பிடத்திற்கு எதிராகவும் தனது குலத்திற்கு எதிராகவும் செயல்படக்கூடிய ஒரு தன்மையை இந்த கிரகங்கள் அந்த ஜாதகரை உருவாக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு அமைப்பிலே குரு அல்லது சுக்கிரன் இவர்களை பார்த்தால் இந்த அமைப்பிலே பல தீய பலன்கள் குறைந்து சற்று சுமாரான நற்பலன்களை அவர்கள் பெற முடியும். எனவே இந்த இணைவு என்பது ஒரு விரும்பத்தக்க இணைவாக சொல்லப்படவில்லை. செவ்வாயும் சனியும் இணைவது ஒரு நல்ல அமைப்பு என்று கருதப்படவில்லை. ஏனைய இடங்கள் நல்ல பலன்களை வழங்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இவ்வாறான அமைப்பை சுபகிரகங்கள் பார்த்தால் அதிலே தீய பலன்கள் குறையும், சுப பலன்கள் ஓரளவு கிடைக்கும். ஒரு மத்தியமமான வாழ்க்கையை அந்த ஜாதகர் பெறுவார் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த வறண்ட கிரகங்கள் இரண்டும் அசுப கிரகங்கள். இந்த அசுப கிரகங்கள் தங்களுக்குள் ஏதாவது ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டால் கூட இவ்வாறான பலவித தீய பலன்களை வழங்குவார்கள் என்றுதான் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக சனியை கிங் மேக்கர் என்று சொல்லுவார்கள். அதை போல செவ்வாயை ஒரு தைரியக்காரகன், அசையா சொத்துக்களுக்கு செவ்வாய் ஜாதகத்திலே வலுப்பெற்றிருந்தால்தான் அந்த ஜாதகன் அசையா சொத்துக்களை பெற்று ஒரு உயர்ந்த செல்வந்தனாக திகழ முடியும் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்வதும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதும் இந்த நான்கு ராசிகளிலே இருக்கலாம். மற்ற ராசிகளிலே இருந்தால் தீய பலன்களையே தரும். தன் சமுதாயத்துக்கு எதிரான செயல்களை செய்து கெட்ட பெயரை சம்பாதிக்க வேண்டிய ஒரு நிலையை உருவாக்கிவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்ற விவரத்தை நேயர்களுக்கு தெரிவித்து, இது போன்று பல்வேறு ஜோதிட கருத்துக்கள், விதிமுறைகள் அனைத்தையும் எளிய முறையிலே பேசி ஏராளமான வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்த்து ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிடத்திலே சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகளையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இந்த வீடியோவை பார்க்கும் என் இனிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும் உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.